ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்கள் தான். ஸோ குபேரா பத்தி பயங்கர ஹைப் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க ஆடியன்ஸ் மத்தியில. ஆனா அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா இன்னும் மல்டிபிளெக்ஸ்ல புக்கிங்ஸ் ஓப்பனே வந்து பண்ணல. ஏன் அப்படின்றது தான் இவர்கிட்ட கேட்க போறோம். வாங்க கெஸ்ட்டை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஸோ குபேராவோட சேல்ஸ் எவ்வளோ ஆயிருக்கு அண்ட் ஓடிடி சேல்ஸ் எவ்வளோ ஆயிருக்கு?
இந்த படத்துக்கு கொஞ்சம் ஓப்பனிங் இல்லை, கொஞ்சம் குறைவாக இருக்குது. புக்கிங் கூட நிறைய குறைவாக இருக்குது. ஏன்னா சில நிறைய தேட்டர்ஸ் ஃபுல்லாக புக்கிங் பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்ரீன் இதே இருக்குது, கிடைக்கல. ஏறக்குறைய நைட்டு இது எப்படி நைட்டுக்குள்ளே என்ன ஆகும்னு தெரில. நாளை காலைல பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரில. நாளை காலை கொஞ்சம் மாறலாம், அல்லது சூழல் மாறலாம், அல்லது அது அந்த அந்த படத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் வேறு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தலாம், இப்படி இருக்கலாம். அப்புறம் வந்து 3 மணி நேரம் படம், 13 நிமிஷம் கட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது. ஒரு 2.5 மணி நேரம் இருந்தால், இன்றைக்கி 2.5 மணி நேரம் இருந்தாலும் 2.5 மணி நேரமா அப்படின்றாங்க. 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த படத்தை யாரும் கொண்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தக் லைஃப் கூட ஏறக்குறைய 3 மணி நேரம். அது வந்து ஒரு ரொம்ப இது அடைச்சிரும், போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏதாச்சும் ஒரு கலகலப்பான ஒரு சூழ்நிலை, ஒரு காமெடியோ ஏதாச்சும் இருந்தால் தான் அது ஃபுல்லப் ஆகும். அது தக் லைஃப்பில் அந்த காமெடிங்களே கிடையாது. திரும்ப திரும்ப அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான், மிச்சம் அப்புறம் வந்து லிஃப்ட் லாக் அடிக்கிறாங்க, அவ்வளோதான். லிஃப்ட் லாக் கூட சரி, அது காதலங்கிறது பெருசாகவும் போகல. அது ஒரு ரூமுக்குள்ளே லிஃப்ட் லாக் அடிச்சுட்டு அதோட காதல் முடிஞ்சது. ஒரு லவ்வாக அவருக்குன்னு எஸ்டிஆருக்கு ஏதாச்சும் ஒரு லவ் வச்சுருந்தா அது வேறு மாதிரி ஒரு ட்ராக் போகுதுன்னு இதாகும். இவர் அதே மாதிரி இதில் வந்து இவருக்குன்னு ஒரு லவ் ட்ராக் இருக்கலாம், ஒரு சாங்கும் இவருக்கு இருக்கும், டான்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு இருக்கிற இவருக்கு அதை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணலாம். ஆனால் 3 மணி நேரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து எல்லோருக்குமே 3 மணி நேரமா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பேச நாங்களே உட்காரும்போது 3 மணி நேரம் ஆயுது, இவ்வளோ நேரம் உட்காரணுமா அப்படின்னு எங்களுக்கு தோணும். நேற்று கூட நைட்டு டிஎன்ஏன்னு படம் பார்த்தோம். அது கூட உங்களுக்கு அது வந்து 2.5 மணி நேரம் தான். அந்த மாதிரி அதாவது அந்த காலத்தில் உங்களுக்கு 2 இன்ட்ரோலில் பார்த்துருக்காங்க. மேரா நாம் ஜோக்கரு, சங்கம், இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. அப்புறம் தில்வாலே துல்ஹியா லே ஜாயேங்கே, அது கூட ஏறக்குறைய இல்லை 3, ஆமாம்.
3.5 மணி நேரம் படம் டிடிஎல்ஜே.
அதே மாதிரி ஹம் ஆப்கே ஹிங் கோன் கூட இங்கே வந்து 2 சாங் அப்படி சேர்த்தாங்க. மறுபடியும் ஆரம்பத்தில் சேர்க்காம இருந்தாங்க. அந்த படத்தினுடைய ஓட்டத்தை பார்த்து 2 சாங் மறுபடியும் சேர்த்தாங்க, ஒரு சாங்கு. அதனால் அது வந்து வந்து ஒரு கலகலப்பான ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்ததுனால மக்களுக்கு அதில் வந்து ஈர்ப்பு இருந்தது, பார்த்துட்டாங்க. இதுவும் அதே மாதிரி இதற்குள்ள ஒரு லவ் ட்ராக் இருக்கணும், ஒரு ஆக்ஷன் பிளாக், ஏதாச்சும் ஒரு சென்டிமெண்ட் இருந்தால் தான் ஓடும். உங்களுக்கு கேஜிஎஃப் உடைய வெற்றிக்கு என்னன்னாக்கா பெரிய பெருசாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் ஃபுல் ஆக்ஷன் பிளாக் தான். ஆனால் அதுலேருந்து ஒரு சின்ன சென்டிமெண்ட் என்ன, அம்மாவுக்கான ஒரு சென்டிமெண்ட். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஈர்க்கும், ஏதாச்சும் ஜனங்களை கொஞ்சம் ஈர்க்கும், அதை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
போயிடும் கொஞ்சம்.
நாளைக்கு படம் ரிலீஸை வச்சுட்டு இன்னும் அந்த ட்ரிம் பண்ணி அவுட் வராம இன்னும் சர்டிபிகேட்டும் திருப்பி வரல அப்படின்ற இஷ்யூஸ்லாம் எப்படி பாக்குறீங்க?
யூஏ வந்தாச்சு.
இல்ல அந்த ட்ரிம் பண்ண கொடுத்துட்டு ரீசர்டிஃபை ஆகணும்ல, அது இன்னும் ஆகல அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அதான் உங்களுக்கு 2.5 மணி நேரம் சொல்லும்போது அது நைட்டுக்குள்ளே வந்துடும், நைட்டுக்குள்ளே வாங்கிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு படம் வந்து ஒரே நேரத்தில் 3 மொழியில், தமிழ், தெலுங்கு, ஹிந்தியில் 3 ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஒரு மொழியில் நீங்கள் ரிலீஸ் பண்ணாலும் கூட ஓவர் நைட்டில் எக்கச்சக்கமாக நஷ்டம் ஒன்று வந்துடும். இங்கே வந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வாரிசு படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆச்சு, அதே அன்றைக்கே வந்து தெலுங்கில் ரிலீஸ் ஆகலை. அதே நாள் தெலுங்கில் ரிலீஸ் ஆகியிருந்தால் ஒரு 500 கோடி ரூபா நஷ்டம் அவருக்கு. அதாவது அந்த அளவுக்கு ஒரு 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 பிஸ்னஸ் மிகப்பெரிய பாதிக்கும். அது ஒரு நாள் கரெக்டாக அதே நாளில் அது அங்கேயும் ரிலீஸ் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு, ஏன் சரியில்லையோ அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும், அது தள்ளி போகும். அதனால் வந்து உங்களுக்கு எப்படியாவது ரீஷூட் பண்ணி இது பண்ணியிருப்பாங்களே, சில கட்டிங் இது பண்ணியிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரீம் பண்ணியிருந்தால் நல்லது. ட்ரீம் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் இது பண்ணால், ட்ரீம் பண்ணி இந்த நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க? இப்போ சங்கர் பண்ணார்ல, எதுக்கு இந்தியன் 2க்கு கடைசியில் ஒரு 14 நிமிஷம் கட் பண்ணியிருக்கோன்னா என்ன கட் பண்ணீங்கன்னு ஒன்றும் தெரியல. படம் ஓடி முடிஞ்ச பிறகு நீங்கள் கட் பண்ணி ஒன்றும் கிடையாது. இவங்க அதுக்கு முன்னே கொஞ்சம் ஏதோ பண்ணுறாங்க, பார்க்கலாம். அது நாளைக்கு காலைல தான் தெரியும் அதோடைய தலையெழுத்து எப்படின்னு. குபேரனாக்குவாரா அல்லது குசேலனை மாதிரி போயிட்டு மறுபடியும் யாராச்சும் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போயிட்டு அவளும் எதுவும் கொடுத்து நிற்பாரான்னு தெரியல. அவரை தயாரிப்பாளர் குபேரன் ஆக்கணும், அவரை ஏழையாக்காமல் இருந்தால் சரி.
நாளைக்கு பாத்தீங்கன்னா 4 படங்கள் வந்து வருது.
ஆமாம்
டிஎன்ஏவா இருக்கட்டும், அப்புறம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், சித்தாரே ஜமீன் பர் அண்ட் குபேரா.
ஆமாம்.
குபேரா பத்தி தான் பேச்சு பெரும்பாலும் இருக்கும். மீதி 3 படங்கள் என்ன?
மீதி இல்லை குபேரா அதை வந்து உங்களுக்கு தாரே ஜஹான் ஜஹான் பர் வந்து தமிழ் ஹிந்தியில் ஏற்கனவே ஓடின படம். அது ஒரு ரீமேக் படங்கிற ஒரு பேர், அவ்வளோதான். அது வந்து லிஸ்ட்டில் சேராது.
ரீமேக் இல்ல, பார்ட் 2.
பார்ட் 2 அது இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஹிந்தியிலேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அவர் வந்து தமிழில் அவருக்கான ஒரு பெரிய மார்க்கெட் கிடையாது இல்லையா? அது வந்து அதனால் உங்களுக்கு வந்து அவர் அமீர்கானுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும், தமிழ்நாட்டில் அது கிடையாது. அது ஏறக்குறைய ஒரு ஹிந்தி ரீமேக் மாதிரி ஒரு அந்த கணக்கில் தான் ஏற்றுக்குவாங்க ஜனங்க. அதே மாதிரி உங்களுக்கு இவருடைய டிஎன்ஏ வந்து atharvaa அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோக்கான ஓப்பனிங் பெருசாக கிடையாது அவருக்கு. சில ஹீரோக்களுக்கு ஓப்பனிங் இருக்கும், சில பேருக்கு ஓப்பனிங் பெருசாக இருக்காது. அவர் வந்து அந்த படம் நல்லா இருக்குது. நேற்று நாங்கள் பார்த்துட்டோம், கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல நல்ல சப்ஜெக்ட் தான் அது. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கிளைமேக்ஸ் செம்மையாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்காது. அதே மாதிரி கேங்ஸ் அது வந்து இன்றைக்கி ஈவினிங் போட போகிறாங்க நினைக்கிறேன் இன்றைக்கி. அது எப்படி இருக்கு, அது ஒரு ஏன்னா அவங்க அதில் வந்து அவருக்கு ஆதரவுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடையாது, இவருக்கும் கிடையாது. இந்த ஓப்பனிங்கிறது இவருக்கு இருக்குது. dhanush உக்குன்னு ஒரு ஓப்பனிங் இருக்குது, அவருடைய படங்களுக்கு இருக்குது.
லாஸ்ட் டைம் ராயன், அதுக்கு முன்னே வந்த படங்கள்லாம் திருச்சிற்றம்பலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு இல்லையா? அதனால தான் அதை பற்றி தான் பேசுவாங்க. dhanush மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு, அது dhanushுடைய படத்து மேலே இருக்கிற ஒரு மார்க்கெட்டிங், அதனால் உங்களுக்கு dhanush பற்றி தான் பேச முடியும். அதனால் ஓப்பனிங் இருக்குது. அதனால் உங்களுக்கு மற்ற படங்களை விட இது ஓப்பனிங் இருக்குது. சப்போஸ் அது இதாகலைன்னா உங்களுக்கு, அதாவது லாஸ்ட் டைம் வந்து தக்லாக் வந்தது, அதே சமயத்தில் மெட்ராஸ் மேட்னி வந்துச்சு. மெட்ராஸ் மேட்னி நல்லா போயிருக்கு. நான் நேற்று சக்ஸஸ் மீட் பண்ணாங்க, அவங்க நல்லா போயிடுச்சு அந்த படம் அப்படின்றாங்க. தக் லைஃப் சுமாராக போயிடுச்சுன்றாங்க. அப்போ அந்த ஒரு பெரிய போட்டி படத்தோட போட்டி போட்டு ஒரு சின்ன படம் ஜெயிச்சு வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி லாஸ்ட் டைம் உங்களுக்கு அதுக்கு முன்னே வந்து சசிகுமார் பண்ண ஒரு படம் tourist Family பார்த்தீங்கன்னா, அவர் அதோட செலவு, படத்தோட செலவு ஒரு 13 கோடி 10 கோடி தான் பண்ணாங்க.
Tourist family retro.
80 கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணிடுச்சு. அது எதிர்பார்க்க முடியாது. சில நேரங்களில் அந்த பெரிய லெவலில் வாரி விட்டுரும். சில நேரங்களில் அந்த படத்துடைய ஸ்டோரியோ ஏதாச்சும் ஒரு பிடிச்சிருந்தால் அந்த பெரிய லெவலில் போயிடும். அது dhanushுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குது, அதை வந்து அதனால தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
ஸோ குபேராக்கு இன்னும் புக்கிங் ஆகாதது அப்படின்னா இன்னைக்கு ஆடியன்ஸ் வந்து தேட்டர்ல படம் பார்க்க பெருசா விரும்பலையோ?
தேட்டரில் பெருசாக விரும்பலை, ஆடியன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வராங்க, முன்ன மாதிரி கிடையாது. இப்போ தேட்டருக்கு வர்றதே மிக மிக குறைவு. இப்போ வர்றதெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆடியன்ஸு ஓப்பனிங் உள்ள பெரிய, அதாவது பெரிய ஹீரோஸ் ஓப்பனிங் உள்ள ஒரு ஹீரோவாக இருக்கணும். இப்போ அதாவது ரஜினி, கமல், அஜித், விஜய் இந்த மாதிரி இருக்கும்போது வர்றாங்க. எஸ்கே இந்த இவங்களுக்காக தான் அந்த ஒரு 2 நாள் 3 நாள் வர்றாங்க தேட்டருக்கு. மற்றபடி தேட்டருக்கு வர்றது குறைஞ்சாச்சு. சில இடங்களில் வந்து 10 பேர் தான் வந்திருப்பாங்க. சார் இன்னும் 2 பேர் கூப்பிட்டு வந்துருங்க அப்படிங்கிறது அவங்களே சொல்லி அப்போ தான் போட முடியுங்கிற அளவுக்கு இருக்குது சில இடங்களில். அது சில இடங்களில் உங்களுக்கு அந்த சின்ன படங்கள் சில இடங்களை கை கொடுக்குது. பெரிய படங்களுக்கு தேட்டருக்கு வர சின்ன படங்கள் தேட்டருக்கு பெருசாக போகல. ஒரு சில படங்கள் சமீபத்தில் வந்து நீங்கள் அந்த இது போச்சு இல்லையா, டூரிஸ்ட் ஃபேமிலி போச்சு தேட்டரில். அப்புறம் வந்து இப்போ வந்து மெட்ராஸ் மேட்னி போயிருக்கு. சில படங்கள் அதுவும் அதிகமான இல்லை, சில நாட்கள் போயிருக்கு. இப்போ ஓடிடிங்கிற வந்த பிறகு இவங்களுக்கு ஈஸியாக போச்சு, இதுலேயே பார்த்துட்டு போயிடலாமே, என்ன ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு அவனே போட்டுருவான் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இது வந்தாச்சு. சில பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா சரி போயிட்டு வந்துடலாம் ஒன்ஸ் அப்படிம்பாங்க. சில பேர் தேட்டரில் உட்காந்துட்டு மச்சான் வந்துடாதே அப்படின்பாங்க. அதோடு சரி என்னத்துக்குன்னு விட்டுருவாங்க.
ஓகே, ஸோ இதனால தேட்டர் ஓனர்ஸ் ஏதாவது லாஸ் ஃபேஸ் பண்றாங்களா?
இல்லை தேட்டர்ஸ் தான் இன்றைக்கி குறைஞ்சிருச்சு அதிகமாக, வேறு மாதிரி போயாச்சு இன்றைக்கி தேட்டரு. உங்களுக்கு பாப்கார்னுங்கிறது 200 ரூபா ஆச்சு. ஒரு பாப்கார்ன் ஏதோ ஒன்று வாங்கினாங்களா, 2 வாங்கினாலும் 200 ரூபா ஆச்சு. ஃபேமிலியோடு நீங்கள் தேட்டருக்கு போகிறது ரேர். இன்றைக்கி ஃபேமிலியோடு போனால் குறைந்தபட்சம் 5000 ரூபா 10,000 ரூபா வச்சுட்டு தான் நீங்கள் படத்துக்கு போகணும். உள்ளே போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா இது வாங்கினா அதோடு சரியாக போயிடும். சத்தியம் மாதிரி தேட்டருக்கு போனீங்கன்னா சத்தியமாக நீங்கள் ஏழை ஆகிடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா அங்கே வர்றவங்களுக்கு ஒவ்வொரு பொருளுடைய இது இருக்கு இல்லையா, அந்த பொருளை வந்து நீங்கள் பசங்களுக்கு வாங்கி தரணும். அது பெரும்பாலும் சத்தியமில் வந்து மார்வாடிகள் தான் அதிகமாக போவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. அந்த மாதிரி சில தேட்டருகளில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலத்தில் தேட்டர்களில் வந்து க்யூ கட்டி நின்றவங்க உண்டு.
அதுக்காக வந்து ரஜினியெல்லாம் சொல்லுவார். ரஜினியுடைய அவர் நடிக்க வர்றதுக்கு முன்னே எல்லாம் அவர் ஒரு பேட்டை பாய் மாதிரி இது மாதிரி ஒரு ரவுடி மாதிரியே போயிட்டு அவர் வரும்போது தேட்டருக்கு எம்ஜிஆர் படங்கள் தான் பார்க்க போவார். தேட்டருக்கு போனாலே வந்து டேய் சிவாஜி வந்துட்டாடா, வழி விடுங்கடா வழி விடுங்கடா அப்படிம்பாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவார்னா மேலே ஏறி எப்படி போவார். அந்த இந்த படத்துக்கு போவாங்க பாருங்க, அந்த மன்னன் தானே, மன்னனில் வந்து கவுண்டமணி ரெண்டு அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கார் அவர். அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னே இவரும் விஜயகாந்தும் அதே மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி தேட்டருடைய வேல்யூ, தேட்டரு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி எல்லாமே வந்தாச்சு, ஒரு கையில் வந்தாச்சு, ஃபோன் வந்து ஃபோன்லேயே எல்லாமே இருக்குது. அதனால் அந்த மாதிரி தேட்டருக்கான தேட்டர்கள் வந்து அதுக்காக வந்து அவங்க யாரும் கவலைப்படல. அடுத்து உங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபேக்ட்ரியாக மாற போகிறாங்க, பில்டிங்கை மாற்ற போகிறாங்க. அது வரைக்கும் அந்த தேட்டருக்கான வேல்யூ ஏறிட்டு போகும், அவ்வளோ.
ஸோ இப்போ பாத்தீங்கன்னா பெரிய ஹீரோஸ் படம் ஒரு காலத்துல மிகப்பெரிய ஹைப்பா கொண்டாடப்பட்டுட்டு இருந்தது. ஸோ அந்த ஹைப்பும் கொண்டாட்டமுமே இப்போ குறைஞ்சிட்டு வருதோ?
இல்லை, எங்கேயுமே இல்லை அவ்வளோ பெரிய லெவலில். ஒரு காலத்தில் ஒரு படம் உங்களுக்கு வந்து 200 நாள் ஓடினது, 300 நாள் ஓடின படங்கள்லாம் இருக்குது. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து அன்பேவா படம் இன்றைக்கி போட்டாலும் எங்கேயோ பார்க்குறாங்க. அன்றைக்கி வந்து பண்ண செலவு ரொம்ப கம்மி தான். அது அன்றைக்கி எம்ஜிஆருக்கு வந்து சம்பளமே 3.5 லட்ச ரூபா, 3.25 லட்ச ரூபா தான் அதுக்கு சம்பளம். ஏறக்குறைய அது ஏவிஎம் உடைய 50வது படம், கலர் படம், முதல் கலர் படம் ஏவிஎம்ல தயாரிச்சு. அந்த படத்துக்கான பிஸ்னஸை பார்த்து இவரே செட்டியாரே, ஏவிஎம் செட்டியாரே மகிழ்ச்சியோடு இதுக்கு இன்னும் நல்ல செலவு பண்ணுங்கப்பா அப்படின்னாராம். அவ்வளோ அந்த அளவுக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு எப்போ பார்த்தாலும் அந்த எங்கே போட்டாலும் அந்த படம் போயிட்டே இருந்தது. எம்ஜிஆர் பண்ண படங்கள்லேயே அது வர மாதிரி இது இருந்துச்சு. அதே மாதிரி அந்த காலத்தில் இந்த வெள்ளி, அதாவது மூணு தீபாவளி கண்ட படங்கள்லாம் நிறைய இருக்குது. 50,000 ரூபாய் செலவு பண்ணி எடுத்த படங்கள்லாம் பல லட்சங்கள் குவிச்சிருக்கு. அல்ல குலேபகாவலி 3 லட்ச ரூபாயில் தயாரிக்கப்பட்ட படம். அதே மாதிரி சட்டம் ஒரு இருட்டரே வந்து உங்களுக்கு 1 லட்சமோ 1.5 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாயில் தயாரிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி இருக்குது சில படங்கள். இன்றைக்கி வந்து ஒரு 3 லட்ச ரூபாங்கிறது ஒரு நாள் கால் ஷீட்டுக்கான பிரச்சனை, ஒரு நாள் ஷூட்டிங்கு போன செலவு தான் அன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நிறைய எக்கச்சக்கமாக வந்தாச்சு. உங்களுக்கு அன்றைக்கி வர்ற ரெவென்யூ தான் ரொம்ப குறைவு.
ஓகே.
தேட்டரில் வந்து படங்கள் போயிட்டு கொண்டாடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி கிடையாது. 3 நாள் கொண்டாடுறாங்க, அதுவும் சனி ஞாயிறு திங்கள் வரையும் கொண்டாடுறாங்க. திங்கட்கிழமை அந்த படம் நின்றாதான் உங்களுக்கு ஓகே இது ஓடும்னு தெரியும். திங்கட்கிழமை நிற்கலை அப்படின்னா அந்த படம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு.
ஸோ இப்போ குபேரா வந்து எதுல ஹிட் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு, தெலுங்குலயா தமிழ்லயா?
தெலுங்குல ஹிட் ஆகும், தெலுங்குல ஹிட் ஆகிடும் அந்த படம்.
ம்.
தெலுங்குல சுமார் தான் சொல்கிறாங்க அவங்க, தெலுங்குல ஹிட் ஆகலாம். ஏன்னா தெலுங்குல உங்களை nagarjuna இருக்கா, தமிழ்லேயும் nagarjunaக்கு நல்லா தெரியும், ஆடியன்ஸ் இருக்காங்க.
Okay sir.
தமிழ்லையும் ஹிட் ஆகணும். ஏன்னா இவருக்கான ஒரு ஓப்பனிங் இருக்கு இல்லையா, தனுஷுக்கு இருக்குது, அது தெலுங்கு தமிழ்லையும் ஹிட் ஆகணும்.
Dhanush. Okay sir. இது வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் தான் மக்கள் என்ன விருப்பப்படுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து.
முடிவு நாளைக்கு மத்தியானம் பார்க்கும்போது எல்லாம் சொல்லிடுவாங்க. நல்லதாக இருந்தால் சொல்ல போகிறாங்க, நாளை இல்லாட்டி கழுவி ஊற்ற போகிறாங்க. அதான்.
ஆமா சார். எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.